கை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு நம்முடைய பாசத்திற்குரிய MMS குடும்பத்தினுடைய இளவல் MMS Basheer Ahamed அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு கை சின்னத்திலே முத்திரையிட வேண்டும் என்று நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய N.R.ரங்கராஜன் அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்பிற்குரியவர்களே, நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் கை சின்னம். கை சின்னத்திலே ஆதரவினை தாருங்கள் தாருங்கள் என்று தேசிய பாரம்பரியமிக்க குடும்பத்தினுடைய இளவலாக.
உங்களுடைய பொன்னான வாக்குகளை வெற்றியின் சின்னமான கை சின்னத்தில் முத்திரையிடுங்கள். கை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுமாறு உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். எங்கு பார்த்தாலும் தார் சாலை, எங்கு பார்த்தாலும் சிமெண்ட் சாலை, எங்கு பார்த்தாலும் நீர்நிலை தேக்க தொட்டி, எங்கு பார்த்தாலும் தங்குதடை இல்லாத குடிநீர், அத்தனை அடிப்படை வசதிகளும் செய்து கொடுத்திருக்கின்ற நமது MMS குடும்பத்தினோட குடும்பம் கடந்த நாற்பத்தைந்து ஆண்டு காலமாக எத்தனையோ மாற்றங்களை செய்திருக்கின்றது. இனியும் ஒரு மாற்றம் தேவையில்லை, ஏன் மாற்றமும் தேவையில்லை. உங்களுடைய பொன்னான வாக்குகளை மாற்றமில்லாமல் கை சின்னத்தில் முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுமாறு உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.